இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் மரணமில்லாத பெருவாழ்வை பெறலாம். மக்களே, அந்த மரணமில்லாத பெருவாழ்வை பெறுவதற்கு அனைவரும் வாருங்கள் என்று வள்ளற் பெருமான் அவர்கள் அறைகூவி அழைத்தார்கள். ஆனால் அந்த நிலையை எட்டுவதற்கான முயற்சிகளிலே மனிதர்கள் பங்கேற்பதற்கு தயங்கக்கூடிய நிலைமை அன்றைய காலகட்டத்திலே நிலவியது. இன்றைக்கு கூட பல மனிதர்கள், எல்லா மனிதர்களுமே நினைக்கிறார்கள், மரணமில்லா பெருவாழ்வை எப்படி எட்டுவது, அதை நாம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றுதான் பலரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் இந்த உலக வாழ்க்கை துன்பமானது, இந்த உலக வாழ்க்கை துயரமானது, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து எப்படியாவது விடுபட்டாக வேண்டுமே என்று ஏங்கக்கூடிய மனிதர்கள் இருந்தாலும் கூட அவைகளையெல்லாம் கடந்து இந்த உலக வாழ்க்கையில் வாழ்வதற்காக ஆசைப்படுகின்றவர்கள்தான் அனைத்து மனிதர்களுமாக இருக்கிறார்கள். காரணம், இந்த துன்பங்களை கடந்து இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு இன்ப வாழ்க்கையான இன்பமான வாழ்க்கையை அளிப்பதாக அவர்கள் எண்ணுகிறார்கள், அவர்கள் உணர்கிறார்கள். வயோதிகத்தை அடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு ஊசிகளால் துளைக்கப்பட்டு குழாய்களின் மூலமாக உணவுகள் அளிக்கப்பட்டு உயிர்த்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனும் கூட இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு நாம் வாழ மாட்டோமா என்று ஆசைப்படுகிறார். காரணம், இந்த உலக வாழ்க்கை மனிதர்களுக்கு இன்பமளிப்பதாக எண்ணுகிறார்கள். ஆனால் இந்த மரணமில்லா பெருவாழ்வு என்பது என்ன? அதை மனிதர்கள் அடைய முடியுமா? அடைவதற்கான வழி என்ன என்பதை பலரும் அதற்கான முயற்சிகளிலே மேற்கொள்ளக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். மரணமில்லா பெருவாழ்வு என்ன என்பதை உணர்ந்து கொண்டால், அதை அனை அறிந்து கொண்டால் அது அனைவருக்கும் சாத்தியமான ஒன்றுதான் என்பது வள்ளற் பெருமான் அவர்கள் வகுத்து வைத்திருக்கக்கூடிய வழியாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பிறப்பதற்கு முன்னால் நாம் எங்கே இருந்தோம் என்பது நமக்கு தெரியாது. நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் இந்த வாழ்க்கையை நிறைவு செய்ததற்கு பின்னால், இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றதற்கு பின்னால், இறப்பிற்கு பின்னால் எங்கே செல்கிறோம் என்பது எவரும் அறியாத ரகசியமாக இருக்கிறது. ஆனால் நாம் இந்த பிறப்பதற்கு முன்னால் எங்கோ ஒரு இடத்தில் இருந்தோம், ஒரு நிலையில் இருந்தோம். நாம் இறப்பிற்கு பின்னாலும் ஒரு இடத்திற்கு செல்லப் போகிறோம், ஒரு நிலையை அடையப் போகிறோம் என்பதை பக்குவப்பட்ட மனிதர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் மனித வாழ்க்கையினுடைய உண்மையாக இருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த ஸ்தூல உடலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்தூல உடலை சுற்றி சூட்சும உடல்கள், ஏழு நிலை சூட்சும உடல்கள் இயங்குகிறது. அந்த ஏழு நிலை சூட்சும உடல்களினுடைய இயக்கத்தின் மூலமாகவும் தான் நாம் இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த சூட்சும உடல்களை எல்லாம் கடந்து நாம் அந்த ஆன்மாவினுடைய பேருணர்வை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிற பொழுது அங்கே ஒளிமயமான பேரருளின் தரிசனத்தை மனிதர்களால் பார்க்க முடியும். ஏழு திரைகளையும் விலக்கி மனிதன் அந்த ஒளிமயமான இறை அருளை பெற முடியும் என்பதைத்தான் வள்ளற் பெருமான் அவர்கள் இந்த உலகத்திற்கு தொடர்ந்து வழிகாட்டினார்கள். ஆனால் இந்த உலகத்தில் மாய வாழ்க்கையில் சிக்கியிருக்கக்கூடிய மனிதர்கள் அவருடைய பாதையை கடைபிடிப்பதற்கான கருணை இல்லாதவர்களாக இருந்துவிட்டதனுடைய விளைவு அவரே இந்த உலகத்தில் வேதனை தெரிவிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இப்படி இந்த மனித உடல்களுக்கு ஏழு விதமான ஏழு நிலையான சூட்சும உடல்களால் இயங்கிக் கொண்டிருப்பதைப் போல இந்த உலகம், இந்த உலகத்தை சுற்றி கீழேழு உலகங்கள், மேலேழு உலகங்கள், சூட்சும உலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கீழேழு உலகங்கள் என்பது இருள் உலகம், மேலேழு உலகம் என்பது அருள் உலகம். கீழுலகங்கள் என்பது இருள் உலகம் என்பது நரக உலகங்களாக இருக்கிறது. அருள் உலகமாக மேலுலகங்களாக இருக்கக்கூடிய அந்த உலகங்கள் சொர்க்க உலகங்களாக இருக்கிறது.
இந்த மண்ணில் வாழக்கூடிய மனிதர்கள் இறப்பிற்கு பின்னால், மரணத்திற்கு பின்னால் அவர்களினுடைய பாவ புண்ணியங்களினுடைய அடிப்படையிலே அவர்களினுடைய கர்ம வினைகளின்படி அவர்களுக்கான நிலை தீர்மானிக்கப்படுகிறது. பாவங்கள் மிகுந்தவன், அந்த பாவ கர்ம வினைகளினால் பாதிக்கப்பட்டவன் கீழ் உலகத்திற்கு அனுப்பப்படுகிறான். நரக உலகிலே, இருள் உலகிலே அவன் வீழ்கிறான். அந்த இருள் உலகம் எப்படி இருக்கும்? இந்த உலகத்தில் மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களையெல்லாம் கடந்து, அவைகளையெல்லாம் கடந்து ஒரு எல்லையற்ற துன்பத்தினுடைய நிலையாக இருக்கும். மனிதனால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அந்த பெரும் துன்பத்திலும் துயரத்திலும் அவன் வீழ்ந்து அந்த நரகத்திலே உழன்று சித்திரவதைப்படக்கூடிய ஒரு எல்லையில்லாத துன்பத்தினுடைய துயரங்களை அனுபவிக்கக்கூடிய நிலைமைதான் அந்த நரக வாழ்க்கையினுடைய எல்லையாக இருக்கிறது. அப்படி அங்கே துடிதுடித்து தன்னுடைய நரக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அந்த நரக வாழ்க்கையினுடைய காலங்கள் நிறைவுற்றதற்கு பின்னால் அந்த நரகத்திலே அவர்கள் மரணிக்கப்படுகிறார்கள். நரகத்திலே மரணித்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு மீண்டும் இந்த உலகத்தில் அவர்களுடைய தகுதிக்கான பிறப்பு அளிக்கப்படுகிறது. அதே போல புண்ணியம் மிகுந்தவர்கள், புண்ணியம் பெற்றவர்கள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகின்ற பொழுது மரணத்திற்கு பின்னால், இறப்பிற்கு பின்னால் அவர்களுக்கு சொர்க்க உலகங்கள் வழங்கப்படுகிறது. அவர்களுடைய புண்ணியத்திற்கு ஏற்ப, அவர்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியத்தினுடைய அடிப்படையிலே அவர்களுக்கான சொர்க்க உலகம் வழங்கப்படுகிறது. அந்த சொர்க்க உலகம் என்பது இந்த உலகத்தில் மனித வாழ்க்கையின் இன்பங்களை எல்லாம் கடந்து அது ஒரு பேரின்பமாக மனிதனால் கற்பனைகளிலும் கூட எட்ட முடியாத ஒரு பேரின்பத்தை அவர்கள் அந்த உலகங்களிலே அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய புண்ணியத்திற்கான அந்த சொர்க்க வாழ்க்கையினுடைய காலங்கள் நிறைவு பெற்றதற்கு பின்னால் அந்த சொர்க்க உலகத்தில் அவர்களும் மரணிக்கப்படுகிறார்கள். சொர்க்க உலகத்திலே இருந்து மரணிக்கப்படுகிறவர்கள் மீண்டும் இந்த மண்ணிற்கு பிறப்பெடுக்கின்றவர்களாக அனுப்பி வைக்கப்படுகிறார்கள்.
அவர்களுக்கான அவர்களுடைய தகுதிக்கான வாழ்க்கை இங்கே பிறப்பு வழங்கப்படுகிறது. இப்படித்தான் மனித உயிர்கள், மனித வாழ்க்கை, உயிர்களினுடைய சுழற்சி சூட்சமமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் மாணிக்க வாசக பெருமானவர்கள் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பாம் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் திருவடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று இந்த மனித வாழ்க்கையினுடைய உயிர் சுழற்சியை பற்றி, அந்த சூட்சுமத்தை பற்றி மாணிக்க வாசக பெருமானவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இப்படித்தான் மணி மனித வாழ்க்கையினுடைய உயிர் சுழற்சி, உயிர்களினுடைய சுழற்சி இந்த பிரபஞ்சத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மனித வாழ்க்கையில் பெரும் புண்ணியத்தை, புண்ணியத்திற்கான வாழ்க்கையையே மேற்கொண்டவர்கள், அந்த தர்மத்தோடு வாழ்ந்து உயர்ந்த புண்ணியத்தை பெறுகிறவர்கள், அந்த உயர்ந்த ஏழு உலகங்களையும் கடந்து எட்டாவது உலகமாகிய ஒளி உலகத்திலே வாழ்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த எட்டாவது நிலையில் அந்த வாய்ப்பை பெறுகிறவர்கள் என்றைக்கும் மரணமில்லாத பெருவாழ்வை பெறுகிறார்கள், இறைநிலை வாழ்வை பெறுகிறார்கள். அந்த எட்டாவது ஒளி உலகத்தினுடைய வாழ்வை பெறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை பெற்று வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இறப்பும் இல்லை, பிறப்பும் இல்லை. என்றும் இந்த ஒளி உலகத்தில் ஒளிமயமான வாழ்க்கையை பெறுகிறார்கள். அதுதான் மரணமில்லா பெருவாழ்வாக இருக்கிறது. அந்த மரணமில்லா பெருவாழ்வை அனைத்து மனிதர்களும் மிக சுலபமாக எட்ட முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமானவர்கள் இந்த உலகத்திற்கு வழிகாட்டினார்கள். அவர்கள் காட்டிய வழி என்ன? அதை கடைபிடித்து நாம் எல்லோரும் எப்படி அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும் என்பதை பற்றி நாம் தொடர்ந்து அடுத்த பதிவுகளிலே பகிர்ந்து கொள்வோம். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.